பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கக சைத்தியமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த 29ங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனிப்பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனிப்பெயர்ச்சியில் நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனிப்பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரன் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ் மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு 9 நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவார். அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில் நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்கள் ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனி புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப துன்பம் உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. 5 வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தாண்டா வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்ல வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் 12 ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே அறிவுக்கும் ஆற்றலுக்கும் செறிவுக்கும் புத்திக்கும் புகழுக்கும் உரியவர் தான் நீங்க. எந்த வகையில புகழ் பாருங்க. மிதுன ராசி எடுத்துக்கோங்க, ஃபுல்லா ஐடி கம்பெனியில தான் இருப்பாங்க. மிதுன ராசி எடுத்துக்கோங்களேன், ஃபுல்லா ஐடி கம்பெனியில இருப்பாங்க. இல்லை அந்த IT company சம்பந்தப்பட்ட கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. இல்லை கடல் கடந்து போய் வேலை பார்க்கணும். ஏன்னா மிதுனம்ங்கிறது உபயம், மிதுனம்ங்கிறது வந்து காற்று. அப்ப வெளிநாட்டுக்குரிய ராசி. அப்ப வெளிநாட்டுக்குரிய ராசிங்கும் போது நிச்சயமாக அந்த குரு புனர்பூசத்துல சார் வாங்குறாரு. 3 பயிற்சி வருது. அப்ப 3 பயிற்சியில குரு யார் சார் வாங்குறாரு? புனர்பூசத்துல வாங்குறாரு. அப்ப புனர்பூசம் போது யார் நம்பரு? குரு நம்பரு. அப்ப அந்த குரு எங்க இருக்கார் பார்த்தீங்களா? அப்ப அந்த குரு புனர்பூசத்துல இருக்காரு. அப்ப குரு அவரும் உங்களுக்கு மிதுன ராசியில இருக்காரு. அதுதான் பெரிய இலக்கம் என்ன சொல்லுவாங்க, ராமர் வனவாசம் போனாரு, மிதுனத்துல குரு பயிற்சி வந்துச்சு, அப்ப வனவாசம் பண்ணாரு, நம்மளே எப்படி ஆக்கிடுவாரா அப்படின்னு நினைக்க கூடாது. உங்க சுயஜாதத்துல என்ன, இது எல்லாமே ப்ரிப்பேரிங் தான், இது எல்லாமே ஒரு கமர்ஷியல் தான். ஆனா உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு, உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அப்ப குரு எங்க இருக்காரு, செவ்வாய் எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அப்ப உங்களுடைய மிதுன ராசிக்கு நல்லா கேட்டுங்க, உங்களுடைய மிதுன ராசிக்கு சனி 10ல இருக்கிறார்.
10. அப்ப 10ங்கிறது என்ன? தொழில். 10ங்கிறது என்ன? உற்சாகம். 10ங்கிறது என்ன? ப்ரொஃபஷனல். 10ங்கிறது என்ன? ஜாப்பு. 10ங்கிறது என்ன? எல்லா வித நன்மையும் கொடுக்கக்கூடியது. அப்ப எல்லா வித நன்மையும் கொடுக்கக்கூடியோம்னா மீன ராசிக்கு குரு மிக அற்புதமான பலன்கள் கொடுப்பார். அதுல எந்த மாற்று கருத்து அல்ல. பிள்ளையார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சிறப்பாக நீங்க வர்றீங்க, கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு வந்து மிதுனம் திருவாதிரை திருக்கொள்ளிக்காடு கூட ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போயிட்டு வாங்க மிதுன ராசி. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு வர்றாரு, உங்களுடைய ராசிக்கு குரு வர்றாரு. குரு ஒரு வீட்டுல குருவோட சேரும்போது நல்லது நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய நாலேஜுக்கு, உங்களுடைய அறிவுக்கு நீங்க கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா ராமர் வனவாசம் பண்ணாருன்னு சொல்லி அதையே பயமுறுத்திட்டு இருக்கக்கூடாது, அதையே பயமுறுத்தக்கூடாது. அவர் அந்த பீரியட்ல போனார், இப்ப போட முடியுமா? நம்ம 10 கிலோமீட்டர் நடக்க முடியுதா? அவர் அந்த பீரியட்ல போனார், நம்ம 10 கிலோமீட்டர் நடக்க முடியாது, நடக்க முடியாது. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பா எல்லா வகையிலையும் மிதுன ராசி எல்லா வகையிலையும் சிறப்பாக அமையிறதுக்கு பிரெயின் தான். எல்லா வகையிலும் தொழில் அமைவதற்கு பிரெயின் தான். எல்லா வகையிலும் கலைகள் அமைப்பதற்கு பிரெயின் தான். எல்லா வகையிலையும் நூல் நிலையங்களுக்கு பிரெயின் தான். இதனால ரிஷபராசி நேயர்களுக்கு மிதுனத்துக்கு வந்து காற்று ராசி, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ராசிக்கு 10, தொழில் ஸ்ட்ராங்கா இருக்கும். குருங்கிறத மறந்துடுறது, குருங்கிறத தயவு செய்து மறந்துடுங்க. ஏன்னா குரு வந்து பகை கிரகம். ஆனா உங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே சனீஸ்வரர் தான். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் தான். அதாவது டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட், கண் தெரியாதவங்களை விட காது கேட்காதவங்க, கை நொண்டி கால் நொண்டி இப்படிப்பட்டவங்களை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டியா அந்த தடையெல்லாம் குறையும். அந்த தடையெல்லாம் குறையும். அந்த தடையெல்லாம் குறைஞ்சு வரும்போது நிச்சயமாக எதிர்காலம் சிறக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மிதுனத்துக்கு வந்து பெருமாள் வழிபாடு, ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வாங்க, குருவாயூர் போயிட்டு வாங்க, திருப்பதி குருவாயூர் போயிட்டு வாங்க. அப்படிலாம் போயிட்டு வந்தா குருவாயூர் வந்து பிரசித்தி பெற்ற தலம், குருவாயூர் பிரசித்தி பெற்ற தலம். அப்படி போயிட்டு வந்தா அந்த தடையெல்லாம் நீங்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு வெளியேறிவிடும். தடையெல்லாம் வெளியேறி வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.